الحمد لله رب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 11ஆம் திகதி புனித மஸ்ஜிதுநபவியிலே இமாம் அஷேக் அப்துல் முஹ்சின் முஹம்மத் அல் காசிம் அவர்கள் இளைஞர்கள் மீது நபிகளாரின் அக்கறை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், தனிமையிலும் கூட்டத்திலும் இருக்கும்போது அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிப பருவத்துக்கென சில நன்மைகளையும் தகமைகளையும் வைத்திருப்பதை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பருவத்தை இரண்டு இயலாமைகளுக்கு மத்தியிலே ஒரு வலிமையான சக்தியாக அந்த வாலிப பருவத்தை ஆக்கியிருப்பதை காணலாம். இந்த வாலிப பருவம் என்பது வாழ்வில் ஒரு அசைக்க முடியாத உறுதியான தூணாக இருப்பது போன்று மறுமையில் பயன்பாடுகளை பெறுவதற்கும் இந்த வாலிப பருவம் ஒரு காரணமாக அமைகிறது. உண்மையிலே இந்த வாலிப பருவம் என்பது பலவீனம் அடைந்ததற்கு பலவீனமாக இருந்து சிறுவர்களாக இருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு மாறும்போது அது பலமுள்ள ஒரு கனதியான ஒரு நிலைக்கு அது மாறுகிறது. இந்த வாலிப பருவத்திலேதான் உறுதியாக பல விடயங்கள் ஒளிமயமாவதை நாம் பார்க்கிறோம். வீரியமிக்க உறுதியான தன்மைகளெல்லாம் அந்த வாலிப பருவத்திலே இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அன்று தொட்டு இன்று வரை வாலிப பருவம் என்பது பயனுள்ள சில பல பயன்பாடுகளை கொண்ட ஒன்றாக அமைந்திருப்பதை நாம் காண்கிறோம். அல் குர்ஆனிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அந்த காலத்திலே வாழ்ந்த மக்கள் கூறினார்கள், காலு சமிஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். இப்ராஹிம் நபியுடைய அந்த வாலிப பருவத்திலே அவர்களுடைய உற்சாகமான உத்வேகமான நிலைகளை பற்றி அவர்கள் கூறினார்கள். நாம் ஒரு இளைஞனை பற்றி கேள்விப்பட்டோம், அவர்தான் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகின்றது என்று கூறுவதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற போது ஹுக்ம சபியா, குழந்தையாக இருக்கின்ற போது ஞானத்தை நாம் அவர்களுக்கு கொடுத்தோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதாவது விளக்கத்தையும் அறிவாற்றலையும் கடினமான உழைப்பையும் உறுதிப்பாட்டையும் நாம் அவர்களுக்கு கொடுத்தோம் என்று இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள். இந்த வாலிப பருவம் என்பது நன்மைகள் செய்வதற்கு மிகவும் உற்சாகமாக, அதே போன்று அந்த நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய விடயங்களிலே உற்சாகமாக ஈடுபடக்கூடிய ஒரு விடயமாக இந்த வாலிப பருவம் அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குகைவாசிகளை பற்றி கூறுகின்ற போது இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் சில இளைஞர்கள், வாலிபர்கள், ஆமனூ பிரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பை கொண்டு அவர்கள் விசுவாசம் கொண்டார்கள். வஸித்னாஹும் ஹுதா, நாம் அவர்களுக்கு நேர் வழியை அதிகப்படுத்தினோம் என்று அந்த குகைவாசிகளான வாலிபர்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. எனவே அந்த வாலிப பருவம் என்பது உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கும் நேர்வழியை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு உந்து சக்தியாக, உறுதியாக, அதிவேகமாக அமையும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய அவனுடைய தூதருடைய விடயங்களுக்கு அதிகமாக விடையளித்தவர்கள், பதிலளித்தவர்கள், கட்டுப்பட்டவர்களை பார்ப்போமானால் அங்கே வாலிபர்கள் அமைந்திருப்பதை காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அரசின் கீழால் நிழல் பெறக்கூடிய கூட்டத்திலே ஒரு வகுப்பினர் தான் ஒரு வாலிபன் அல்லாஹுடைய வணக்கத்திலே தனது வாலிபத்தை செலவு செய்த பழக்கப்படுத்திய வாலிபன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறுவர்களுடன் எவ்வாறு பணிவாக கனிவாக நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்ப்போமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களாகிய அந்த சிறுவர்களுடன் மிகவும் நேசத்துடன் கருணையாக பணிவாக நடந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே பணிவுத்தன்மையுடன் நடந்திருக்கிறார்கள். அவர்களுடன் அன்றாடம் சகஜமாக உட்காருவார்கள். அவர்கள் அவர்களது வீடுகளுக்கு போய் சந்திப்பார்கள், மார்க்கத்தை படித்துக் கொடுப்பார்கள். அவர்களுக்கு முக்கியமான விடயங்களை, பெருமதியான விடயங்களை எல்லாம் மகிமைப்படுத்தி கூறுவார்கள். இவ்வாறான ஒரு அந்த வாலிப பருவத்தினை தான் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு உற்சாகமான, உறுதியான, ஒரு உதாரணமிக்க புருஷர்களாக நபி அவர்கள் விட்டு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவுத்தன்மைகள் ஒன்றுதான், சிறுவர்கள் இருக்கின்ற பக்கத்திலே நடந்து சென்றால் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் கூறக்கூடிய பண்பை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இது நபி அவர்களுடைய அதி உச்சகட்ட சிறந்த பண்புகளாக இருக்கிறது, ஒழுக்கமாக இருக்கிறது. நபி அவர்கள் சிறுவர்களுக்கு வாலிபர்களுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதிலே மிகவும் ஆர்வமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஜுந்துபுனு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி அவர்களிடம் இருக்கின்ற போது நாம் பருவ வயதை அண்மிக்கின்றவர்களாக நாம் இருந்தோம். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாம் குர்ஆனை படிப்பதற்கு முன்னால் ஈமானை, இறை விசுவாசத்தை தான் படித்தோம். அதற்கு பின்னால் அல் குர்ஆனை படித்தோம். அதனூடாக எமது ஈமான், இறை விசுவாசம் அதிகரித்தது என்று ஜுந்தபுன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களில் வாலிப பருவத்தினர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய உள்ளத்திலே அகீதாவை, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளை ஆரம்பத்திலே விதைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாகனத்திலே பயணிக்கின்ற போது அவர்களுக்கு பின்னால் நான் இருந்திருந்தேன். அப்போது ஒரு நாள் சமயம் என்னை பார்த்து, யா குலாம், சிறுவனே என்று அழைத்து கூறினார்கள், உனக்கு சில வார்த்தைகளை நான் படித்து தருகிறேன். அல்லாஹுடைய வரம்புகளை நீ அறிந்து அதன்படி நடந்து கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹுடைய வரம்பு முறைகளை மீறாமல் நீ நடந்து கொள், நீ அல்லாஹை உன் கண்முன்னே காண்பாய். நீ எதையாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்பாயாக, உதவி கோருவதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே உதவி கோருவாயாக என்று அவர்கள் படித்துக் கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாலிபர்களுடன் மென்மையாக, இரக்கமாக, கருணையாக நடந்திருக்கிறார்கள். பல வகையான பல விடயங்களை படித்துக் கொடுக்கின்ற போது ஒரு மென்மை போக்குடன் நபி அவர்கள் நடந்திருந்ததை காணலாம். சில வேளைகளிலே அவர்களுடைய கைகளை பிடித்து அவர்களுக்கு உபதேசம் செய்வார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நபி அவர்கள் எனது கையை பிடித்து இன்னி உஹிப்புக, உன்னை நான் நேசம் கொள்கிறேன் என்று கூறிய போது நானும் அல்லாஹுக்காக உங்களை நேசிக்கின்றேன் என்று பதில் கூறினார்கள். அதற்கு பின்னால் உங்களுக்கு நான் சில விடயங்களை, வார்த்தைகளை கற்றுத்தரட்டுமா, அதனை நீ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கூற வேண்டும் என்று கூறிய போது ஆம், கற்றுத்தாருங்கள் என்று கூறிய போது நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகான முறையிலே வணக்கம் செலுத்துவதற்கும் எனக்கு உதவி புரிவாயாக என்று பிரார்த்தனை புரியுமாறு கற்றுக் கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, சில கட்டங்களில் நபி அவர்கள் தனது உள்ளம் கையினால் சஹாபாக்களுடைய அந்த சிறுவர்களுடைய வாலிபர்களுடைய உள்ளம் கையுடன் இணைத்து கூறுவார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது உள்ளங்கையை அவர்களது கையுடன் இணைத்து எனக்கு அத்தஹியாத் அத்தஷஹுதை எவ்வாறு ஒரு குர்ஆனில் ஒரு சூறாவை கற்றுத் தருவாரோ அதே போன்று கற்றுத்தந்தார்கள் என்று கூறுவார்கள். சில சந்தர்ப்பங்களில் தோற்புயங்களை பிடித்து அவர்களுக்கு உபதேசம் கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறும்போது அவர்களுடைய தோற்பியத்தை பிடித்து குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், உலக வாழ்விலே நீ ஒரு பரதேசியாக ஒரு பயணத்தில் இருப்பவனை போன்று நீ நடந்து கொள், அல்லது அவ் ஆபிரி சபீல், ஒரு பாதையை கடப்பவனை போல் இரு என்று அவர்கள் தோற்பியத்தை பிடித்து அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருணை இரக்கத்தின் காரணமாக நபி அவர்களிடத்திலே வாலிபர்கள் எல்லாம் வருவார்கள், கற்றுத்தருமாறு வேண்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அந்த வாலிபர்கள் நபி அவர்களிடத்திலே வந்து கற்றுத்தருமாறு கேட்கின்ற போதெல்லாம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களிலே தலையை தடவி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இன்னக குலாமுன் முஅல்லம். அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கற்றுத்தருமாறு கேட்ட போது அவர்களது தலையை தடவி நீ கல்வி கொடுக்கப்பட்ட ஒரு சிறுவன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஆர்வமூட்டுவார்கள், ஊக்கப்படுத்துவார்கள், அவர்களுடைய மேன்மையான விடயங்களை மகிமைப்படுத்தி புகழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதாவது நபி அவர்கள் இஸ்திகாரா தொழுகையை பற்றி எங்களுக்கு குர்ஆனில் ஒரு சூறாவை கற்றுத்தருவது போன்று கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சில சந்தர்ப்பங்களில் பயணத்தில் போகின்ற போது சஹாபா அந்த வாலிபர்கள் முன்னே செல்வார்கள், அந்த வாகனத்தின் பின்னால் நபி அவர்கள் பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார்கள். அதே போன்று வாலிபர்களை வணக்கத்தின் பால் ஆர்வமூட்டுவார்கள். இப்னு உமர், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஒரு போது எனக்கு உபதேசம் செய்கின்ற போது சிறுவன் நல்லவனாகிவிட்டான், அழகானவனாக, நிஅமர் ரஜுலு அப்துல்லா, அதாவது மனிதர்களில் சிறந்தவனாக அப்துல்லா ஆகிவிட்டான் இரவு வேளை தொழுகையை தொழுதால் என்று அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். இந்த அழகான வார்த்தையை கேட்டு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு வேளைகளிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் நபி அவர்கள் அழகான மென்மையான வார்த்தையை கொண்டு அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதாவது ஹுரைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உன்னிடத்திலே இரண்டு பண்புகள் இருந்தால் நீ அதாவது சிறந்தவனாக மாறிவிட்டாய், நல்லவனாக ஆகிவிட்டாய் என்று, அதாவது கரண்டை காலுக்கு கீழால் உடை அணியாமல் இருப்பதையும் முடிகளை அளவு கடந்து வளர்க்காமல் இருப்பதையும் கூறி, இது இரண்டையும் நீங்கள் பழக்கமாக்கி கொண்டால், கரண்டை காலுக்கு பின்னால் ஆடை அணியாமல் முடிகளை நீங்கள் அளவு கடந்து வளர்க்காமல் இருந்தால் நல்லவனாக ஆகிவிட்டாய் என்று உபதேசம் செய்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் நபி அவர்கள் அவர்கள் மீது இரக்கம் உள்ளவர்கள் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். அவர்களுடைய குடும்பத்தினர்களை பற்றி விசாரிப்பார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாம் அதாவது பருவ வயதை அடைந்தவர்களாக, அதாவது மிகவும் நெருக்கமான தோழர்களாக நாம் இருந்த சந்தர்ப்பத்திலே 20 இரவுகள் நபி அவர்களிடத்திலே நாம் இருந்த போதோ அவர்கள் எங்களை பார்த்து, நாம் எங்களது குடும்பத்தினர்களை நேசிக்கின்றோம், எமது குடும்பத்தினர்களை ஆசை கொள்கின்றோம் என்று கூறி நபி அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் யாரை வீட்டிலே விட்டு வந்திருக்கிறீர்கள் என்று கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூகசமாக உங்களுடைய குடும்பத்தினிடத்திலே செல்லுங்கள், அவர்களுக்கு மார்க்கத்தை படித்துக் கொடுங்கள், நான் தொழுவது போன்று தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான நல்ல பண்புகளினூடாக, நல்ல பழக்க வழக்கங்களினூடாக சஹாபாக்களுடைய உள்ளத்திலே ஒரு உயரிய, ஒரு விசாலமான, ஒரு அதாவது மிகவும் விசாலமான ஒரு தாக்கத்தை அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடன் கேலிக்காக விளையாடுவார்கள். அதாவது ஹதீஸிலே வரக்கூடிய செய்தி, நபி அவர்கள் தனது வாயினுள் தண்ணீரை எடுத்து சிறுவர்களுடைய முகத்திலே அவர்கள் தண்ணீரை தெளிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். விளையாட்டுக்காக இரக்கமாக நபி அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் சிறுவர்கள் பறவைகளுடன் விளையாடுகின்ற போது அவர்களை பற்றி, அவர்களது பறவைகளை பற்றி விசாரிப்பார்கள். சிறுவர்களுக்கெல்லாம் புனை பெயர்களை கொண்டு அழைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இரக்க குணத்துடன் கருணையாக நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சிறுவர்களுடன் அவர்கள் அவர்களை அரவணைத்து அவர்களுடன் விளையாடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாட்டாக நடந்து கொள்கின்ற போது மென்மை தன்மையுடன் நடந்து கொள்வார்கள். அங்கே ஆணவத்தை அவர்கள் வெறுப்பார்கள், இரக்கத்தை அவர்கள் போதிப்பார்கள். அது மாத்திரமல்ல, சிறுவர்களுடைய கையை பிடித்தவர்களாக தனது வீட்டுக்கு உணவுக்காக அழைத்து செல்வார்கள். ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எனது கையை பிடித்து அவரது வீட்டுக்கு என்னை உணவுக்காக அழைத்தார்கள் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வீட்டுக்கு சென்று விட்டால் அங்கே அனுமதி பெற்று வீட்டில் நுழைய வேண்டும் என்பதை படித்துக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள், வாயில் கதவு, வாயில் திரை திறந்திருந்தால் உனக்கு அது அனுமதி வழங்கப்பட்டது, உள்ளே வரலாம் என்ற செய்தியையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, மேலும் நபி அவர்கள் அந்த சிறுவர்களுடன் அந்த வாலிபர்களுடன் சேர்ந்து உண்ணுவார்கள். உண்ணும் ஒழுங்குமுறையை படித்துக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு நாள் சமயம் உண்ணும் போது அங்கே உணவு தட்டிலே கை அங்குமிங்கும் சென்றதின் காரணமாக, யா குலாம், சிறுவனே, சம்மில்லா பிஸ்மில்லா என்று கூறுவீராக, வலது கையால் உண்பாயாக, உனது பக்கத்தில் உள்ளதை உண்பாயாக என்று உணவின் ஒழுங்குமுறையை படித்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் சிறுவர்கள் அவர்களது வீட்டுக்கு அழைத்தால் அதற்கு பதிலளிப்பார்கள், அதனை மதித்து அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று சிறுவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அந்த நோய் விசாரிப்பதற்காக நபி அவர்கள் அங்கே செல்வார்கள். இவ்வாறான பண்புகளை கொண்டவர்களாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள், சிறுவர்கள், வாலிபர்கள் ஒவ்வொருவராக தனித்தனியாக கண்காணிப்பார்கள். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உன்னதமான பண்புகளை, திறமைகளை வெளிக்காட்டுவார்கள். அவர்களுக்கு அதாவது 15 வயதையுடைய ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுத்திலே, எழுத்தாற்றலிலே அழகான எழுத்தை எழுதக்கூடியவர்களாக இருந்ததன் காரணமாக வஹியை எழுதக்கூடியவர்கள் ஒருவராக அவரை ஆக்கினார்கள். இவ்வாறாக எழுத வேண்டும், படிக்க வேண்டும் என்பதை ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் அந்த சிறுவர்களான சஹாபாக்கள் அவர்களுடைய திறமையை கருதி கூறுவார்கள், நீங்க அல் குர்ஆனை எடுப்பதாக இருந்தால் Ibn Masud, Muadh ibn Jabal, Ubayy ibn Ka'b, Salim Maula Abi Hudhaifa போன்ற இந்த நால்வரிடத்திலும் குர்ஆனை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களது திறமையை அங்கே வெளிப்படுத்தி மகிமைப்படுத்தியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை பெற வேண்டும் என்றால் Ibn Masud, Muadh ibn Jabal, Ubayy ibn Ka'b, Salim Maula Abi Hudhaifa இந்த நால்வரையும் மேன்மைப்படுத்தி அவர்களது திறமைகளை வெளிக்கொண்டு வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சஹாபா தோழர்கள் அந்த வாலிபர்களை புகழுவார்கள், அவர்களுடைய அந்தஸ்துக்களை வெளிப்படுத்துவார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் அழகான முறையிலே குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தால் சிறுவராக இருக்கும்போது குர்ஆன் அழகான தொனியிலே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது கூறினார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல ஃபீ உம்மதி மிஸ்ல ஹாதா. அதாவது எனது உம்மத்திலே இது போன்றவர்களை ஆக்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அவருடைய அந்த அழகான அந்த அழகிய குரலை போற்றி கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சிறுவர்களை பார்த்து தனது நேசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நான் உங்களை நேசிக்கின்றேன், அன்பு கொள்கிறேன் என்று அவர்கள் வெளிப்படையாக கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மதீனா சிறுவர்கள் பெண்களை கண்டால் அல்லாஹும்ம அன்தும் மின் அஹப்பின் நாசி இலைய நீங்கள் என்னிடத்திலே நேசத்துக்குரியவர்களில் மிகவும் நேசத்துக்குரியவர்கள் என்று அந்த சிறுவர்களையும் பெண்களையும் பார்த்து கூறுவார்கள். அதே போன்று சிறுவர்களுக்கு, அந்த வாலிப சஹாபா தோழர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் சிறப்பானவைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக, துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னை நபி அவர்கள் அவர்களுடைய நெஞ்சோடு அணைத்து பிரார்த்தித்தார்கள். அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப் என்று எனக்காக பிரார்த்தித்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களது பொருளாதாரம், குழந்தை செல்வம், அதிலே அபிவிருத்தியை வேண்டி நபி அவர்கள் பிரார்த்தித்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அந்த வாலிப சிறுவர்களுக்கு, அந்த சஹாபா தோழர்களுக்கு ரகசியங்களை பேண வேண்டும் என்பதிலே சஹாபாக்களில் அந்த வாலிபர்களை தெரிவு செய்து ரகசியங்களை அவர்களிடத்திலே கூறுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடத்திலே நபி அவர்கள் ரகசியங்களை கூறியிருக்கிறார்கள். உம்ம சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களது தாய் கேட்டும் கூட அந்த ரகசியத்தை அவ்வாறு பேணி நடந்திருக்கிறேன் என்று அதனை அவர்களுக்கு சொல்லவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முக்கியமான விடயங்களே உடன்படிக்கை செய்கின்ற விடயத்திலே சிறுவர்களை 20 வயது 15 வயதுடைய வாலிபர்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக அதிகமாக ஹதீஸ்களை அறிவித்த சஹாபா தோழர்கள் சிறுவர்களாக இருந்திருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களெல்லாம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களெல்லாம் மிகவும் சிறிய வயதை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர்களுடைய திறமைகளை நபியவர்கள் புகழ்ந்து கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சில கட்டங்களில் ஆலோசனைகள் கேட்கக்கூடிய, ஆலோசனைகள் தேடக்கூடிய சந்தர்ப்பங்களில் கூட நபி அவர்கள் வாலிபர்களிடத்தில் ஆலோசனை கேட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய விடயத்திலே, அதாவது அந்த இட்டு கட்டப்பட்ட அந்த செய்தி வருகின்ற போது நபி அவர்கள் அலி இப்னு அபி தாலிப், உசாமத் இப்னு ஸைத் போன்ற சஹாபாக்களிடத்திலே, அந்த சிறிய சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மஜ்லிசுகளிலே அங்கே அமருகின்ற போதும் அந்த வாலிபர்களை கௌரவப்படுத்துவார்கள், அவர்களை அவனுடைய மகிமைகளை உயர்த்தி பேசுவார்கள். ஒரு நாள் சமயம் சஹாபாக்கள் பெரியவர்கள் எல்லாம் அமர்ந்த சந்தர்ப்பத்திலே அங்கே குடிப்பதற்காக ஒரு பானம் கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்திலே நபி அவர்களுடைய வலது புறத்திலே ஒரு சிறுவன் இருந்தான், இடது புறத்திலே பெரியவர்கள் முதிர்ந்தவர்கள் இருந்தார்கள். இந்த நேரத்திலே அந்த சிறுவனிடத்திலே பெரியவர்களுக்கு கொடுப்பதற்கு அனுமதி வழங்குவாயாக என்று கேட்ட போதும், லா வல்லாஹ், அல்லாஹின் மீது ஆணையாக நான் அனுமதி வழங்க மாட்டேன் என்று கூறிய போது நபி அவர்கள் அந்த சிறுவருக்கு கொடுத்த வரலாறை ஹதீஸ்களிலே காணலாம். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுக்கு ஏதாவது துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டு விட்டால் அதனை பெரிதுபடுத்தி அவர்களிடத்திலே விசாரிப்பார்கள், அவர்களுடைய நோயை விசாரிப்பார்கள், அவருடைய துக்கத்திலே பங்கு கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். பிஅர் மஊனா அந்த யுத்தத்திலே கொலை செய்யப்பட்ட அந்த வாலிப குர்ஆக்கள், குர்ஆனை ஓதக்கூடிய அந்த காரிகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிரிவின் காரணமாக, துயரத்தின் காரணமாக ஃபஜ்ர் தொழுகையிலே 15 நாட்களாக பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பொதுவாக ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்துக்காக உதவி செய்தவர்களை பார்ப்போமானால் மிகவும் வாலிபர்கள் அமைந்திருப்பதை நாம் காணலாம். 8 வயதிற்கும் 13 வயதுக்கும் இடைப்பட்ட எத்தனையோ சஹாபாக்கள் ஆரம்பத்திலே தியாகம் செய்திருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள், தல்ஹா, ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை நாம் உதாரணமாக கூறலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஹிஜ்ரத் பயணத்தின் போது நபி அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு அனுமதி வழங்கியதற்கு பின்னால் எத்தனையோ வாலிபர்கள் மதீனாவுக்கு வருகை தந்து உடன்படிக்கைகளை கலந்து கொண்டதை நாம் காணலாம். அதே போன்றுதான் சிறுவர்களை நபி அவர்கள் குர்ஆனை படித்துக் கொடுப்பதற்காக வாலிபர்களை அனுப்பியிருக்கிறார்கள். ஹிஜ்ரத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை அமானிதங்களை ஒப்படைத்து வருமாறு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Musab ibn Umair, Asad ibn Zurara, Abdullah ibn Ubai, இது போன்ற அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் எல்லாம் சிறிய வயதையுடையவர்களாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்காக எவ்வளவோ தியாகம் செய்யக்கூடிய பண்பாட்டுகளை நபி அவர்கள் வளர்த்து விட்டு சென்றிருப்பதை நாம் காணலாம். அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள்தான் குகையிலே இருக்கின்ற போது நபி அவர்களுக்கு உணவுகளையும் பானங்களையும் கொண்டு போய் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யுத்தத்துக்காக வாலிபர்களை தலைமை தாங்குவதற்கு அவர்கள் வழி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ரூம் யுத்தம், அதே போன்று ஹுனைன் யுத்தம் போன்றவைகளிலே எத்தனையோ வாலிபர்கள் யுத்தத்துக்காக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக அந்த சிறிய வயதுடைய அவரை 17 வயதுடைய அந்த வாலிபரை தலைவராக ஆக்கி அங்கே உதாரணம் காட்டியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அந்த வாலிப தோழர்கள் சிறுவர்கள் எல்லாம் இரவு வேளையிலே நபி அவர்களுடன் தங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இரக்கமாக கருணையாக நடந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக ஏராளமான உதாரணங்களை கூறிக்கொண்டே போகலாம். எனவே நாம் படிப்பினை பெற வேண்டிய விடயம் என்னவென்றால், நாம் எந்த உயர்வுகளை அடைந்தாலும் எத்துணை உயர்வுகளை கண்டாலும் நம்மிடத்திலே அடக்கம் என்பது, பணிவு என்பது இருக்க வேண்டும். நபி அவர்கள் எவ்வாறு அடக்கமாக பணிவாக நடந்தார்களோ அவ்வாறு அடக்கமாக பணிவாக நடக்கின்ற போது சிறுவர்கள் எம்மிலிருந்து பல பாடங்களை படிப்பதற்கும் நற்குணங்களை பெறுவதற்கும் அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே பெரியவர்கள் அது அறிவாற்றலில் அல்லது அரசாட்சியில் எத்துறையில் அவர்கள் முன்னேற்றம் அடைந்தாலும் பணிவுத்தன்மை என்பது, அடக்கம் என்பது இருக்கின்ற போது அவர்களுக்கு கீழால் உள்ளவர்கள் படிப்பினை பெறக்கூடிய, பாடம் படிக்கக்கூடிய ஒரு விடயமாக அமையும் என்பதை உணர்ந்து நமது பண்புகளை பணிவுத்தன்மையுடன் அடக்கமாக வாழ்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையிலே நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. அதே நேரத்திலே முரண்பாடான, அதாவது நல்ல பண்புகளுக்கு முரண்பாடாக நடைபெறுகின்ற போதும் அவைகளை அவமதித்து புறக்கணிப்பதற்கு, அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு, அவைகளை விளங்கப்படுத்துவதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடன் வாலிபர்களுடன் எவ்வாறு நடந்து கொண்டார்களோ அந்த பண்புகளை நாமும் வாழ்வில் பின்பற்றி நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் தான் முழுமையான வழிகாட்டலாக இருக்கிறது. அவர்களது வழிமுறைதான் நிரப்பமான பூரணமான வழிமுறையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் மிகவும் அதி உயர்ந்த இடத்தை அடைந்த பழக்க வழக்கங்களாக இருக்கிறது. எனவே இன்றைய சிறார்கள் தான் நாளைய சமுதாய வழிநடத்துனர்களாக, தலைவர்களாக இருக்கிறார்கள். எனவே அந்த சமுதாயத்தை, அந்த எதிர்கால தலைமுறையை ஒரு நல்ல சமுதாயமாக வளர்ப்பதற்கு நபியுடைய வழிகாட்டல்களையும் கொடுக்கல் வாங்கல்களிலே நல்ல பண்புகளையும் கொடுப்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் எவ்வாறு சஹாபாக்களுடன், சிறுவர்களுடன், வாலிபர்களுடன் அவர்களை கண்ணும் கருத்துமாக பராமரித்தார்களோ அதே போன்று எமது வாலிபர்களுக்கும் சிறுவர்களுக்கும் அறிவை கொடுத்து பயனுள்ள சமுதாயமாக வளர்வதற்கு, எதிர்கால சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக, அறிஞர்களாக மாறுவதற்கு நல்ல பண்புகளை கொண்டவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். எனவே பெற்றோர்களாகிய நாம் பொறுப்புள்ளவர்களாக, பொறுப்புணர்வுடன், பணிவாக, அடக்கமாக அவர்களுக்கு அறிவை கொடுக்க வேண்டும். அந்த சிறுவர்களுக்கு, வாலிபர்களுக்கு மார்க்கத்தை படிப்பதற்கு பொருத்தமான அறிஞர்களை தெரிவு செய்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் விட்டு செல்வோமானால் அந்த சிறுவர்கள், அந்த வாலிபர்கள் நாளைய தலைமுறையை வழிநடத்தக்கூடிய மிகவும் பொறுப்பு வாய்ந்த நற்குணமுள்ள சந்ததியினர்களுக்கு அவர்கள் வழிகாட்டக்கூடிய தலைவர்களாக மாறுவார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இரக்கத்துடன் கருணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக நடந்தார்களோ அதே போன்று நாமும் நமது சிறுவர்கள், வாலிபர்களை அழகான முறையிலே வளர்ப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.